Easter தாக்குதலுக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட வேறு தாக்குதல்கள். ரகசியங்களை மறைக்க கொலை செய்யப்பட்ட டான், ஜேவிபி ஆதரவு ஊடகம் தகவல். புதிய வாகனங்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். இராணுவ பிடியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணி அவசர கோரிக்கை. பாடசாலை விடுமுறை கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. தனியார் துறையின் மருத்துவ பிரச்சினைகளுக்கு என்ன தீர்வு? சுகாதார அமைச்சரிடம் அறிக்கை கையளிப்பு. பாப்பரசரின் இறுதி சடங்கில் பங்கேற்க அமைச்சர் விஜித வத்திகான் பயணம். மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணிகளை பார்வையிட்ட அமைச்சர்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகள் அதற்கு முன்னரே பல தாக்குதல்களை திட்டமிட்டிருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எழுதப்பட்ட அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. இது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயலாகும். மக்களின் கண்ணில் மண்ணை தூவும் நாடகம் ஒன்றையே தற்போதைய ஜனாதிபதி நடத்துகிறார். இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஐஎஸ்ஐஎஸ் உடன் ஜஹ்ரான் குழுவினர் தொடர்பு பட்டிருந்ததாக எஃப்பிஐ தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே சுதந்திர தினம் மற்றும் தலதா மாளிகை பிரகர் ஆகியவற்றுக்கு தாக்குதல் நடத்த ஜஹ்ரான் குழுவினர் திட்டமிட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
பல ரகசியங்களை மறைக்கும் ராஜபக்ச குடும்பத்தின், குறிப்பாக நாமல் ராஜபக்சவின் நெருங்கிய நண்பரான டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஜேவிபி ஆதரவு செய்தி வலைதளம் தகவல் வெளியிட்டுள்ளது.
டேனின் கொலையை தொடர்ந்து அவரது பக்கத்தை violent hateful or criminal activity என்று பேஸ்புக் நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. அத்துடன் டேனின் அவரது தகவலை தேடுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் தனது முகப்புத்தகத்தில் நாய்களுடன் தூங்கும் போது நாய் செல்களுடனேயே விழிக்க நேரிடும், அதனால் தான் நான் நாய்களை விட்டு தூரமாகிறேன் என பதிவிட்டார். சிங்கள தேசிய இயக்கம் என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிய டேன் பிரியசாத் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வெல்லம்பிட்டி போலீஸ் பிரிவின் சாலமுள்ள பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்துக்குள் இருந்தபோது அவர் சுடப்பட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் டேன் பிரசாத் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுச் செயலாளருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே தமது கட்சி கூறும் எனவும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் அரசியலில் பொய்யுரைக்கும் வரலாறு நீண்ட காலமாக தொடர்ந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட நாள் அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளப்படும் எனவும் கலகங்கள் ஏற்படும் எனவும் எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்தார். இன்னும் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை எனவும் பொய் உரைத்தது யார் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் பௌத்த மதம் அழிந்துவிடும் என சிலர் குற்றம் சுமத்தியதாகவும் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை என சுட்டிக்காட்டினார். தேர்தல் காலங்களில் எதிர்க்கட்சிகள் கூறிய அனைத்தும் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளால் இலங்கையின் வாகன இறக்குமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அத்துடன் ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனத்தின் விலை சுமார் இருபது சதவீதம் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் செயலாளர் அரூசா ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். ஜப்பானின் நாணயமான ஜென்னின் ஏற்றுமதி ஒன்று தசம் ஒன்பது ஐந்தாக காணப்பட்ட நிலையில் அது தற்போது ரெண்டு தசம் ஒன்று ஐந்து வரை அதிகரித்துள்ளது. யென் பெறுமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பு வாகன விலையில் இருபது சதவீத அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கும். இதனால் இந்த வாரம் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகளில் பாதிப்பு ஏற்படும். டொலர், பவுண்ட் போன்ற முக்கிய நாணயங்களின் பெறுமதியின் அதிகரிப்பு இலங்கையின் வாகன இறக்குமதியை கடுமையாக பாதித்துள்ளது. அத்துடன் தற்போது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் அனுமதியில் தாமதம் மற்றும் பிழைகள் இருப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இராணுவத்தினரின் பிடியில் உள்ள யாழ் போதனா மருத்துவமனைக்கு சொந்தமான காணியை விடுவிக்க வேண்டும் என மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் யமுனானந்தா கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொட்டடி மீனாட்சிபுரம் பகுதியில் யாழ் போதனா மருத்துவமனைக்கு சொந்தமான ஒன்று தசம் நான்கு ஏக்கர் காணி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்து வருகிற போதிலும் இன்று வரை காணி விடுவிக்கப்படவில்லை. இந்த காணி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் மேலதிக அபிவிருத்தி தேவைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த காணியாகும். இந்த காணியில் பல வருடங்களாக இராணுவத்தினர் நிலை கொண்டிருப்பதால் காணியை யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைக்காக பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது. இந்த காணியை உடனடியாக விடுவித்து தருவதற்கு வடமாகாண ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைகள் அதிகரித்து வரும் தற்போதைய சூழ்நிலையில் இந்த காணி அவசியமானது. துரித நடவடிக்கை எடுத்து காணியை விடுவித்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் அபிவிருத்திக்கு கை கொடுக்க வேண்டும் என யமுனானந்தா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மே ஐந்து மற்றும் ஆறு ஆகிய திகதிகளில் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி அமைச்சின் அறிவிப்பின்படி பாடசாலைகள் மே ஏழாம் தேதி கல்வி நடவடிக்கைகளுக்காக மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்குச்சாவடிகளாகவும் எண்ணும் மையங்களாகவும் வாக்குப்பெட்டிகள் மற்றும் பிற தேர்தல் தொடர்பான பொருட்களை விநியோகிப்பதற்கும் சேகரிப்பதற்கும் பாடசாலை வளாகங்களை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மே நான்காம் தேதிக்குள் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டுமென மேசைகள், நாற்காலிகள், அரங்குகள் மற்றும் தேவையான வசதிகளுடன் தயாராக இருக்க வேண்டும் என்ற சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கேற்ப மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பாடசாலை நேரத்துக்கு பிறகு ஒரு சில பாடசாலைகள் தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் உடல்நலத்திற்கு ஒவ்வாத வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்ட ஐந்து உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் காலாவதியான பொருட்களை விற்பனை செய்த பல்பொருள் அங்காடி உரிமையாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா தெற்கு இரட்டை பெரியகுளம் பகுதியில் புத்தாண்டு தினத்தன்று அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகரால் உணவகங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் என்பனவை திடீர் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது உடல் நலத்துக்கு ஒவ்வாத வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்ட ஐந்து உணவகங்கள் மற்றும் காலாவதியான பொருட்கள் விற்பனைக்கு வைத்திருந்த பல்பொருள் அங்காடி என்பன கண்டறியப்பட்டு அவற்றின் உரிமையாளருக்கு எதிராக வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர்கள் தம்மீதான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உடல் நலத்துக்கு ஒவ்வாத வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்ட உணவகங்களை பதினான்கு நாட்களுக்குள் சீல் வைத்து மூடுமாறும் உணவகங்களை திருத்த வேலைகள் மேற்கொள்ளுமாறும் உணவக உரிமையாளர்களுக்கு மன்று கட்டளையிட்டது. காலாவதியான பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த பல்பொருள் அங்காடி உரிமையாளர் கடுமையாக எச்சரித்த மன்று அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்தது.
மருந்தாளர்களின் பற்றாக்குறை உட்பட நாட்டில் தனியார் துறை மருந்தகங்கள் தற்போது எதிர்கொள்ளும் ஏராளமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நியமிக்கப்பட்ட ஐந்து பேர் கொண்ட குழுவின் அறிக்கை குழுவின் தலைவர் பேராசிரியர் இந்திக்க கருணாதிலக்க மற்றும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் குழு பிரதிநிதிகளால் சமீபத்தில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசவிடம் ஒப்படைக்கப்பட்டது.
தனியார் துறை மருந்தகங்களில் மருந்தாளுநர் பற்றாக்குறை இருப்பதாகவும் அந்த துறையை நேரடியாக பாதிக்கும் ஏராளமான பிரச்சினைகள் இருப்பதாகவும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸவிடம் வந்த அறிக்கைகளை தொடர்ந்து இந்த விவகாரத்தை ஆராய்ந்து பொருத்தமான பரிந்துரைகளுடன் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்கவிடம் அமைச்சர் வலியுறுத்தினார். இதன்படி அமைச்சின் செயலாளர் இந்த ஐந்து பேர் கொண்ட சிறப்பு குழுவை நியமித்தார். கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ கல்வித்துறையின் பேராசிரியர் இந்துக்கு கருணாதிலக தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவினர் மற்ற உறுப்பினர்களாக உலக சுகாதார அமைப்பின் இலங்கைக்கான அலுவலகத்தின் அத்தியாவசிய மருந்துகள் தொடர்பான தேசிய ஆலோசகர் வைத்திய சிந்தா அபேவர்த்தன, தேசிய தொற்றுநோய் நிறுவனத்தின் நிபுணர் வைத்திய சுரங்க மணில்கம, தேசிய இரத்த மாற்று மையத்தின் இயக்குநர் வைத்தியர் லக்ஷ்மண் எதிரிசிங்க மற்றும் தேசிய மருத்துவ கூட்டுத்தாபனத்தின் உறுப்பினர் வைத்தியர் சந்தனா துப்பத்து ஆகியோர் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் கலந்து கொள்ள உள்ளதாக அமைச்சர் அறிவித்துள்ளது.
வத்திகான் நகரின் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் நாளை நடைபெறவுள்ள பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி சடங்கில் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் கலந்து கொள்ளவுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகர சபையின் இருபத்தி மூன்றாம் வட்டாரத்திற்கான அலுவலகம் நேற்றைய தினம் குருநகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது.
கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவினால் குறித்த அலுவலகம் நாடாவெட்டி திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்சன், குறித்த வட்டாரத்தில் போட்டியிடும் திலான் சுரஞ்சன், சக வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் இடம்பெறுகின்ற மனிதநேய கன்னிவெடியேற்றும் பணிகளை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக்க மற்றும் பிரதி அமைச்சர் டி வி சரத், அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டுள்ளனர்.
இதன்போது மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபடுகின்ற நிறுவனத்தின் பிரதிநிதிகளோடு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். மேலும் இராணுவத்தினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கியதாக அவர்களது விடயங்களை கேட்டு அறியும் முகமான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.